போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழச எல்லாம் சுட்டு தள், புதுசா இப்போ பிறந்தோம்னு எண்ணிக்கொள்ளாடா டே. பயணம் எங்கே போனால் எங்க பாதை நூறு ஆனால் என்ன, தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான் சும்மா நில்லடா.
நீங்கள் சின்ன சாரல் விழுந்தாலே ஐயோ ஐப்ரோ கழியுதே, ஐயோ லிப்ஸ்டிக்கு கரையுதே, ஐயோ கொடையங்க கொடையங்கன்னு ஓடுறீங்க. இந்த அம்மாலாம் மழை பெஞ்சு நின்ற பின்னாடி கண்ணாடி எடுத்து பார்க்க அந்த அம்மாவுக்கே அடையாளம் தெரியல, இது யாரு? எனக்கு தெரிஞ்சு உலகத்திலே முத முத திகில் படம் எடுத்தவன் நம்ம ஆதார் கார்டு போட்டோ எடுத்தவன் தான். நம்ம போட்டோ பார்த்து நம்மளே பயந்துருப்போம்.
ரத்த நின்ன அடுத்த நிமிஷம் மீண்டும் அவனை போல பேனா, இனிமே நீ குடிச்சேனாவோ கொரவலைய கடிப்பேனா.
அவங்க வீட்டுக்காரர் இப்பயே இந்த பாட்டை கேட்டாருன்னு பதறிடுவார்.
நடுவர் அவர்களே,
என்னது சேர் மேல சேர் வச்சு செவத்துல மிதிப்பியா?
அன்னை ஊட்டிய பிடி சோற்றில் ஆயுள் முழுக்க பசி மறந்தோம். ஒற்றை கண்ணில் அடிபட்டால் 10 கண்ணிலும் நீர் கண்டோம். சார் சந்தோஷமா வாழ்க்கையில எடுத்துக்கணும் சார். பண்டிகை அப்படின்னா எல்லாத்துக்கும் கவலைப்பட்டுட்டே இருக்கக்கூடாது சார். இந்த பொங்கல் பண்டிகையை சொல்றீங்க, போகினா எல்லாத்தையும் தீயில போட்டு எரிக்கணும், பொங்கல் வந்துட்டா பொங்கல் வைக்கணும். ஒரே ஒரு விஷயம் சார், இந்த போகியில சொல்லுவாங்க தெரியுமா, பழைய பொருள்கள் எல்லாம் போட்டு எரிக்கணும்னு. அது கிடையாது சார். மனதில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை எல்லாம் நெருப்பிலே போட்டுவிட்டு புதிய மனிதர்களாக நாம் வாழ வேண்டும்னு எதிர்கால தலைமுறைக்கு எடுத்துக்காட்டா இந்த பண்டிகை இருக்கு சார். ஒரே பாட்டுல சொல்லணும்னு சொன்னா, போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழச எல்லாம் சுட்டு தள், புதுசா இப்போ பிறந்தோம்னு எண்ணிக்கொள்ளாடா டே. பயணம் எங்கே போனால் எங்க பாதை நூறு ஆனால் என்ன, தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான் சும்மா நில்லடா. ஊத காத்து வீச உடம்புக்குள்ள கூச குப்ப கூலம் பத்த வச்சு காயலா. தை போறக்கும் நாளை விடியும் நல்ல வேலை, பொங்கப்பான வெள்ளம் போல பொங்கலா. பச்சரிசி அச்சு வெள்ளம் வெட்டி வச்ச செங்கரும்பு அத்தனையும் தித்திக்கிற நாள் தான். ஹே காட்டுக்குயிரு மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான். தவளை கட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கட்சி கட்டு ஆடத்தான். அப்படி சந்தோஷமா வாழ்க்கையில வாழணும் சார் பண்டிகையில. இவங்க நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன் சார், மனைவி சரியில்லை, என் மனைவி ஷாப்பிங் போறா, என் மனைவி அவ்வளோல புடவை எடுக்கிறா, இவ்வளோல புடவை எடுக்கிறா. நான் கேட்குறேன், நீங்கள் குடிக்கிறீங்க, சிகரெட்டு பிடிக்கிறீங்க, நாங்கள் ஏதாச்சும் கேட்குறோமா?
அதே மாதிரி ஏன் பியூட்டி பார்லர் போற, ஏன் மேக்கப் போடுற? நான் என்ன கேட்குறேன், அழகு இருக்கிற இடத்துல தான் சார் அழகு சேர்க்க முடியும்.
ம்
அங்க என்ன போட்டாலும் ஒன்றும் இல்லை. அதனால நீங்கெல்லாம் பியூட்டி பார்லர் போக மாட்டேங்கிறீங்க.
நிச்சயமா.
அதுக்கு நாங்க என்ன சார் பண்றோம்?
ஆனால் இந்த நேரம் நீங்கள் வெளியே போகும்போது ஒரு மழை வருதுன்னு வச்சுக்கோங்க.
சரி.
மஞ்சள் மாதிரி அவர் ஆடு துண்டை போட்டு அவர் ஆட்டுக்கு நடந்து பொறுமை, ஆஹா என்ன இயற்கைனே சில்லுன்னு இருக்குன்னு போவார். ஆனால் நீங்கள் சின்ன சாரல் விழுந்தாலே ஐயோ ஐப்ரோ கழியுதே, ஐயோ லிப்ஸ்டிக்கு கரையுதே, ஐயோ கொடையங்க கொடையங்கன்னு ஓடுறீங்க. இந்த அம்மாலாம் மழை வெஞ்சு நின்ற பின்னாடி கண்ணாடி எடுத்து பார்க்க அந்த அம்மாவுக்கே அடையாளம் தெரியல, இது யாரு, நீ தான் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு உலகத்திலே முத முத திகில் படம் எடுத்தவன் நம்ம ஆதார் கார்டு போட்டோ எடுத்தவன் தான். நம்ம போட்டா பார்த்து நம்மளே பயந்துருப்போம். அதனால் அவர் வாட்டுக்கு இருப்பார், நீங்கள் தான் பதறிடுவீங்க. ம்
இல்லை நடுவர்கள், நான் பாருங்க, நான் பெருசாக மேக்கப்லாம் போடல, ஜஸ்ட் ஃபேஸ் வாஷ் பண்ணி கொஞ்சோண்டு க்ரீம் போட்டேன், அவ்வளோதான்.
ம் ம்
வேற எதுவுமே நான் போடல நடுவர். நான் அதெல்லாம் நேச்சுரல் பியூட்டி நடுவர் அவர்களே. ஆனால் நீங்கள் இவ்வளோ குறை சொல்கிறீங்க தெரியுமா? ஆனால் வருங்கால தலைமுறைக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு விஷயம் சொல்கிறேங்க. வீட்டில் ஆண்கள், இங்கே இருக்கிற தாய்மார்கள், நீங்கள் வருங்கால குடும்ப ஸ்திரீகளாக போகிறீங்க, உங்களுக்கெல்லாம் சொல்கிறேங்க. புருஷன் குடிச்சிட்டு வந்தான், சிகரெட் பிடிச்சிட்டு வந்தான், இதெல்லாம் நீங்கள் வந்து அப்படியே பொறுத்துட்டு போய் தமிழ் பண்பாடு மாறாமல் புருஷன் என்ன பண்ணாலும் கல்லானாலும் கணவன், புல்லடிச்சாலும் புருஷன், பீரு குடித்தாலும் புருஷன், இது மாதிரிலாம் வாழக்கூடாதுங்க. நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயத்தை எடுத்துக்காட்டாக நீங்கள்லாம் வாழணும். எப்படி தெரியுமா? ஒரு பாட்டிலே நான் உங்க எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறேன். சேலை மேலே சேலை வச்சுன்னு ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்கல்ல, ஆடியில சேதி சொல்லி ஆவணையில் தேதி எல்லாம், அது மாதிரிலாம் பாடக்கூடாது.
ஆமாம். ம்
நான் சொல்ற மாதிரி பாடணும். அதுதான் வருங்கால தலைமுறைக்கு எடுத்துக்காட்டு. எப்படி தெரியுமா பாடணும்?
ம்
நம்ம பேச்சை கேட்காம அடக்க ஒடக்கமா இல்லாத புருஷனுக்கு எப்படி தெரியுமாமா பாடணும்? முதல்ல சேரு மேல சேர வைக்கணும் நடுவர் அவர்களே.
ஓ,
ஏன்னா நம்மளுக்கு ஹைட்டு பத்தாது எகிரி அடிக்கிறதுக்கு. முதல்ல ப்ராப்பர்ட்டியை செட் பண்ணணுங்க.
சேர் மேலே சேர் வச்சிருன்னு அவர் சேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ம்
எப்படி தெரியுமா பண்ணும்? சேரு மேல சேர வச்சு செவுத்துல தான் கால வச்சு கழுத்தா மட்ல ஒண்ணு வச்சு குனிய வச்சு குமுற வச்சு சேரு மேல சேர வச்சு செவுத்துல தான் கால வச்சு கழுத்தா மட்ல ஒண்ணு வச்சு குனிய வச்சு குமுற வச்சு வாயில தான் ரத்தம் வந்தா துணிய வச்சு தொடப்பேனா, ரத்த நின்ன அடுத்த நிமிஷம் மீண்டும் அவனை பொலப்பேனா, இனிமே நீ குடிச்சேனாவோ கொரவலைய கடிப்பேனா.
பாவம், பிப்ரவரி 14க்கு அடுத்து அவங்க வீட்டுக்காரர் இப்பயே இந்த பாட்டை கேட்டாருன்னு பதறிடுவார்.
நடுவர் அவர்களே,
என்னது சேர் மேலே சேர் வச்சு செவத்தில் மிதிப்பியா? ஐயோ, நான் செவர்னாலே சாஞ்சிருவேனே.
நடுவர் அவர்களே, அதை நீங்க தப்பா பார்க்க கூடாது சார், எடுத்துக்காட்டா பார்க்கணும். என்ன சொல்றது, இனிமே நீ குடிச்சேன்னா உன் குறவலையே கடிப்பேனா, அப்படி கட்சி கட்சி விளையாடினாதான் சார் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அதெல்லாம் நீங்க தப்பா பார்க்கணும், எடுத்துக்காட்டா பார்க்கணும் சார். ஏன்னா நீங்க சொல்றீங்க உறவு முறைகளை மதிக்கல மதிக்கல, எங்கெங்க பண்டிகை எடுத்துக்காட்டா இருக்கு நீங்க கேக்குறீங்களே சார். நீங்க எல்லாரும் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு பெத்த அப்பா அம்மாவை விட்டு, கட்டின பொண்டாட்டியை விட்டுட்டு, பிறந்த குழந்தைங்களெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு எத்தனையோ இளைஞர்கள் இராணுவத்திலையும் வெளிநாட்டிலையும் போய் பணத்துக்காக வேலை செய்யறாங்க சார். ஆனா அப்படி வாழ்க்கை முழுக்க வாழ்நாள் முழுக்க ஓடுனாலுமே கூட அந்த பண்டிகை தீபாவளி, பொங்கல், கிறிஸ்மஸ்ன்னு வந்துச்சுன்னா எங்க இருந்தாலும் ஓடி நம்ம சொந்த ஊருக்கு வந்து என் அம்மா கையால சமைச்சு சாப்பிடணும், என் குழந்தைங்க கூட சேர்ந்து அந்த பண்டிகையை கொண்டாடணும்னு இருக்கிற அந்த பண்பாடு இன்னைக்கும் இருக்கிறது என்று சொன்னால் இன்றைக்கும் பண்டிகைகள் எடுத்துக்காட்டாதான் சார் இருக்கு. அப்படி பண்டிகை முடிச்சுட்டு போகும்போது அவங்களுக்கு எது தெரியுமா சார் ஆறுதலா இருக்கும்? அன்னை ஊட்டிய பிடிசோற்றில் ஆயுள் முழுக்க பசி மறந்தோம், ஒற்றை கண்ணில் அடிபட்டால் பத்து கண்ணிலும் நீர் கண்டோம், பள்ளிக்கூடம் தந்ததில்லை பாசம் என்னும் நூல் ஒன்றை, வேதங்கள் நான்கும் சொன்னதில்லை எங்கள் கதை போல் வேறொன்றை, அது ஒரு அழகிய நிலா காலம், கனவுகள் தினம் தினம் உலா போகும், நிலவுகள் கோடி பூமியில் வாழ்ந்ததே அது ஒரு பொற்காலம் அப்படின்னு உறவுகளோடு இருந்த அந்த பண்டிகை நாட்கள் அவங்களுக்கு பொற்காலமாக மாற்றி கொடுக்கிறதே. அப்படிப்பட்ட பண்டிகைகள் என்றைக்குமே வருங்கால தலைமுறைக்கு எடுத்துக்காட்டே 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 என்று சொல்லி இயந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையிலே சற்று இதயத்தோடு வாழ வைப்பது பண்டிகைகளே, அது என்றைக்கும் எடுத்துக்காட்டே என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.